இருக்கு நெஞ்சு கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. இன்னும் வந்து நாங்கள் பிடுங்க என்ன பயிர் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் பாருங்க, பொன்னாங்கானி நல்லா குருத்தடிச்சு வருது பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு தோட்டம் எப்படி இருக்குன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வீட்டு தோட்டத்தில் முதல் வந்து நாங்கள் பார்க்குற இது ப்ளூபெர்ரி தான். இல்லை பாருங்க, நல்லா காய்ச்சிருக்கு. நீங்கள் ஏற்கனவே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து லைட்டாக நல்லா முத்திட்டு இனி வந்து பழுக்க போகுது. இந்தியாலயம் பாருங்க பாருங்க அத்தி மரம் நல்லா சடைச்சு நல்லா குருத்தடிச்சு நல்லா வந்தோன்றிருக்கு. இனி தான் காய்க்க போகுது. அப்படி காய் கேட்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்தியாவில் பாருங்க, இதில் வந்து வெங்காயம் நட்டுனாங்க பாருங்க. இதில் நல்லா வந்து ஒன்றிருக்கு. வெங்காயம் வந்து வெங்காயம் இது வந்து பெரிய வெங்காயம் தான். இதில் பின்னுக்கு வந்து உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு நட்டுனாங்க, அதுக்கும் வந்து ஒன்று இருக்குது. இதில் பாருங்க சலாட் தான். இது வந்து ஏற்கனவே நாங்கள் ரெண்டு மூணு பேரும் பிடுங்கிட்டோம். இது வந்து சலாட்டில் நல்லா வந்துருக்கு பாருங்க. இதில் பின்னுக்கு வந்து நாங்கள் வெங்காயம் நட்டுக்கோம், பெரிய வெங்காயம் தான். அதுவும் பாருங்க நல்லா வந்து ஒன்று இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் வந்து நாம் வந்து இந்த தக்காளி எல்லாத்துக்கும் வந்து தடி அடித்து நல்லா நல்லா வளைஞ்சிருந்தபடியாக தடி அடித்து கட்டினேன். அதை அந்த வீடியோ இருக்க பாருங்க. அப்படியே நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். இன்றைக்கு வந்து வேலை இல்லை தானே, இப்போ லீவு. இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் பார்த்தா இதில் வந்து மாதுளை பார்த்த நீரை வேறும் எப்படி பூத்து இருக்கட்டு வரும் இவ்வளோ போட்டு நான் முதல் பார்க்க இல்லை, ரெண்டாயிரத்தி தான் பார்த்தேன். வேறு பூ அப்படி நேரண்டா சின்னது இல்லை, கோயிலடியில் நிறைய பூத்துருக்கு, இங்கே இல்லைன்னு. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பூக்குது. நல்லா பூ பூத்துருக்கு பார்த்து. தக்காளி என்னன்னு சொன்னால் மழை பெய்தது இல்லை நேற்று, அதால் வந்து வேற எல்லாம் விளையாண்டிட்டு நல்லா காய்ச்சிருக்கு. இங்கே இங்கே காய பேர் இது மற்ற அதில் கொடி தக்காளின்னு நட்டுறாங்களே, கொடி தக்காளின்னு எல்லாம் இப்போ இப்போ சரிஞ்சபடியாக இதுக்கு கட்டை அடித்து கட்டுவோம்.
ம் காய் வந்துட்டு.
எல்லாட்டியும் கீழே பாறை விழுந்துருமல்லோ. இப்போ இது நாங்கள் வந்து ஒரு இது நடவணும் நினைச்சா கிடைக்கல ஒரு இடம். நான் அந்த வத்தா வத்தா கண்டிருக்கல்லோ, அதுதான் அந்த கிணத்து மக்கி புட்டிகளில் நடுவாங்க வத்தால.
ம் எந்த வத்தாழை? வத்தாழை.
அது வந்து நாங்கள் மூன்று வருஷத்துக்கு முதல் வேண்டி நட்டுனாங்க. ஆனால் இந்த முறை காணல, லேட்டாக வருதோ என்னன்னு தெரியல.
இதாண்டிட்டு இனி வந்து எல்லாம் இழுத்து தக்காளியை கட்டி விட்டாத ஸ்ட்ராங்காக இருக்கு. இதில் ஒரு தக்காளி நட்டுறாங்க பாருங்க. இதில் அப்பள் நிற்கிறபடிய அப்படியே ஏன் அவசரப்பட்டு
நான் இஞ்சாலே ஒரு தக்காளி நட்டு விட்டுட்டேன். விடாம அது அங்கால அது இந்த பக்கம் இஞ்சால சரிஞ்சு போக பார்த்தா இதை குத்தி விட்றாதீங்க பொண்ணாங்க. என்னது வெள்ளாரிய அதே இப்பதான் ஒன்று ரெண்டு வந்துட்டு இருக்கு.
பல்லார பொன்னாங்கானி நல்லா வந்திருக்கேன்னு.
பொன்னாங்கானி நேற்று பொன்னாங்கானி சுண்டல் ஃப்ரைடே.
இப்போ நாங்கள் முதல் முறை பிடுங்கினா சலாட்டில் பிடுங்கினாங்க.
ம்
அதே மாதிரி பொன்னாங்கானியும் பிடுங்கிருக்கு. ஆனால்
அதுல மிதிச்சு விட்டுறாதீங்க. அந்த கொடியில காலை வச்சிருக்கீங்க, அப்புறம் அது இதா போகுது அடியில. அந்த
நேற்று இதில் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட் படிக்க வந்தாங்க. அப்போ கேட்டேன் நடையிலண்டா அவங்க இப்போ தானே கொட்டை வழி போடுறாங்க. நான் இல்லை இப்போ தான் நட போகிறாங்களா இனித்தான்.
இப்பதான் கொஞ்சம் வளர்ற மாதிரி இருக்குது மந்த நிலையில தான்.
அப்போ நான் சொன்னேன், நாங்கள் வந்து தக்காளியில் நட்டு காய்க்குது.
எங்களுக்கு நாங்க முன்னுக்கு நட்டபடியா.
மற்ற நாங்கள் என்னென்னு சொன்னால் விண்டர் ஸ்டார்ட் ஆகு விண்டர் டைம்லேயே தோட்டத்தை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்லோ. வெயிலாண்டுட்டு வீட்டை இருந்தால் ஒன்றும் செய்யலாது.
ஐயோ முடியல போங்க.
இப்போ நேரு உமக்கு வேலை அஞ்சு நாள் வேலைண்டா ரெண்டு நாளுண்டா ரெண்டு நாள் வீட்டை இருந்து ரெஸ்ட் எடுக்கிற நீரா இல்லாட்டி வேலை செய்கிற நீர்?
நான் நினைச்சா ரெஸ்ட் எடுப்பேன் இல்லாட்டிக்கு
எல்லாட்டிக்கும் வேலை செய்கிறேன்னு இது புல்லு வெட்டணும், அப்புறம் கார்டன் வேலை, வீடு இதை க்ளீன் பண்ணுற, மார்க்கெட் போகிற, அது ரெண்டு ஒரே வேலை இருந்தோண்டே இருக்குங்க. ஓகே, இனி வந்து நாங்கள் வந்து கயிறால் கட்டிட்டு ஓகே. இப்போ நாங்கள் வந்து தக்காளிக்கு வந்து தடி இடித்து கட்ட வேணும்னு சொன்னால் அந்த மழைக்கு வந்து அப்படியே பாருது. இப்போ நிமிந்து இப்படி கட்டி விட்டால் தான் அப்படியே நிமிந்து காய்க்கும். இதில் காய் பா காய் பார்த்து நிறைஞ்சு இங்கே காய் குட்டிக்காய் நல்லா பூ பூத்துருக்கு. நேற்று நல்ல மழை அடிச்சு ஊற்றுனேன். இல்லை இதில் வேறு இந்த ரெண்டு தக்காளியும் முட்டுதுங்க. இது டபுள் நிலையை நீர் அவசரப்பட்டு நட்டுட்டீரோன்ட்டு.
நிமித்து கட்டுங்க. அது நல்லதான். நீங்க அங்கால இது நீ கிடக்குது இந்த பக்கம் கொஞ்சம் சரிச்சு கட்டுங்க.
ஓகே, நாங்கள் இனி தக்காளிக்கு இதை கட்டிட்டு இன்றைக்கு வந்து நிறைய வேலை இருக்குது. ஓகே, வந்து நாங்கள் வந்து இது செடி மரம் நட்டுனாங்க. அப்படியே அந்த மதாளிக்கு வந்தபடியா இதில் க தக்காளி எல்லாம் நட்டுருக்குறோமல்லோ, அது வந்து நிழல் படுது.
ம்
அப்போ இப்போ சுற்றி கட்டி விட்டோம்டா.
நிறைய பூ இருந்தது, காய்க்கு காய் ஒன்றுமே இல்லை.
ஆனால் லாஸ்ட் இயர் நல்லா பூத்தது, காய்க்கல.
என்னண்டே தெரியா
இந்த வருஷம் பூத்து நான் மேபி நினைக்கிறேன் பார வருஷம் தான் காய்க்குது வரைக்கும்.
கட்டுவோம். இதைத்தான் நான் முதலே சொன்னேன். அந்த ஆப்பிளையும் இப்படிதான் கட்டணும். கத்தரிக்கப்ப நிழல் படும்.
ஏ
இது நீங்க அந்த பக்கத்துக்கு போகணும் போல.
இதில் எடுத்து கட்டலாம் கரையில்
இப்படி கட்டி விட்டா
இப்படி கட்டி விட்டா நல்லா வெயில் படும். வெயில் பட்டா தான் இதுகள் வேறு நல்ல. இப்போ ஓகே, அது இல்லாட்டி இன்னும் முழுக்க வரும்.
கொஞ்சம் விழுங்க. கொஞ்சம் இதுல இந்த பீச்சும் நல்லா இப்படி வந்துட்டு. ஆனா இந்த முறை எங்களுக்கு பீச் வந்து காய்ச்ச குறைவு. நாங்க கிளைய வெட்டக்கூடாது போல இருக்குது. வெட்டினாதான் பிரச்சனை.
ஆப்பிள் மரமும் அப்படித்தான், பழைய கிளையால் வெட்டிட்டோம்ட்டா காய்க்காது.
புதுசா வார கிளைகளில காய் பிடிக்குது இல்ல, இப்ப பழைய கிளைகளில தான் காய் வைக்குது.
ம் ஓகே.
யா மேல மட்டும்தான் தண்ணும்.
அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த தக்காளி வந்து லாஸ்ட் வீக் வந்து நான் வந்து எல்லாமே அந்த நிலத்தில் பட இதன்னபடியாக எல்லாமே தடி இடித்து நல்லா கட்டினேன். இப்போ பாருங்க, எல்லாம் நேற்று நல்ல மழை பெய்தது, அதால் வந்து நல்லா தக்காளி வந்து நல்லா வந்துருக்கு பாருங்க. இதில் காயும் ஒன்று இருக்குது பாருங்க, தக்காளிக்கு பெரிய காயாக வந்துட்டுது. ஓகே, அப்போ நாங்கள் அங்கால என்னென்ன பயிர் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் பாருங்க, பொன்னாங்கானி நல்லா குருத்தடிச்சு வருது பாருங்க. யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஜோர்ஜியாவில் தான் இருக்கிறீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கானி வேணுமெண்டா நீங்கள் வந்தால் பிடிங்கி கொண்டு போகல. இல்லை பாருங்க, கோவா வந்து நல்லா வந்து ஒன்றுக்கு பாருங்க. இதுவும் பாருங்க, இதுவும் ஒரு சலாட் மரம் தான் பாருங்க, நல்லா பெருசாக வந்துட்டு பாருங்க. இங்கே தக்காளி வந்து நாங்கள் அங்கால நட்டது பாருங்க, இஞ்சாலே நல்லா நட்டுருக்கோம், இதுலேயும் நல்லா பெருசாக வந்துட்டுது பாருங்க. இதையும் வந்து தடி அடித்து கட்டினா பாருங்க, எல்லாம் காய் நாவல் கலரில் காய்ச்சிருக்கு பாருங்க. பாருங்க, எல்லாத்துலேயும் காய்ச்சிருக்கு, ஒரு கரைக்கு பிடுங்கல. இதில் பார்ப்போம் எப்படி காய்ச்சிருக்கு. நெஞ்சு கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. இன்னும் வந்து நாங்கள் பிடுங்கல. அப்போ நாங்கள் இதை வந்து பிடுங்கிட்டு சமைச்சு சாப்பிடக்க நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இது வந்து கொடி தக்காளி தான், இதுவும் காய்ச்சிருக்கு பாருங்க காய். இது வந்து கறி மிளகாய் கண்டு காய்ச்சிருக்கிறார். அப்படியே போய் கத்தரி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கத்தரியும் வந்து நல்லா வந்துட்டு பாருங்க, பூ பூக்க போகுது. இதில் வந்து எல்லா வெரைட்டில இது வந்து பச்சை கத்தரிக்காய், நடுவில் உள்ளது நீலம், நீளத்தில் பெரிய காய், அந்த தொங்கல்ல நிற்கிறது வந்து பச்சை காய் தான். இது வந்து அந்த ரவுண்டு காய், நீளத்தில் ரவுண்டு. அந்த கத்தரிக்காய் சம்பல் போடுறதுக்கெல்லாம் இந்த கத்தரி இதுதான் நல்லது. அந்த பெரிய வட்டக்காய் ஒரு ரெண்டு காய் போட்டாலே அரை கிலோ கூட வரும். ஓகே, இதில் பாருங்க சோளம் நட்டுருக்குறோம், வந்து ஒன்று பாருங்க சோளம்.
ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க. இதுதான் நான் உங்களுக்கு ஒரு கா எங்களுடைய தோட்ட வீடியோ உங்களுக்கு காட்ட வேண்டி தான் எடுத்தேன். ஓகே பாருங்க, இதுதான் எங்களுடைய வீட்டு தோட்டம். இது வந்து மழை நீர் சேகரிக்கிற டேங்க். இதில் வந்து தண்ணி சேமித்து தான் நாங்கள் தோட்டத்துக்கு விட்றோம். நாங்கள் பாருங்க, இதுதான் மேலே எண்டு எடுக்கிறோம் பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதில் பாருங்க தக்காளி, இது வந்து மாதுளை மரம் பாருங்க. அங்கால வந்து பொன்னாங்காணி நிற்குது. ஓகே, இதுதான் மேல் வியூ, பார்த்துருப்பீங்க. ஓகே ஓகே அப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க தோட்டம். ஓகே, தோட்டமெல்லாம் நல்ல பச்சை பசையிலண்டு வந்து கொண்டிருக்கோம். ஓகே, இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.